கலைஞராட்சி வந்துடுச்சு அம்மா, நம்மை போட்டியிட்டு நின்னவங்க சும்மா. கலைஞராட்சி வந்துடுச்சு அம்மா, நம்மை போட்டியிட்டு நின்னவங்க சும்மா. சொன்னதை செய்தோம், அட செய்வதை சொன்னோம், சொன்னதை செய்தோம், செய்வதை சொன்னோம். வெற்றி மேல் வெற்றி அம்மா, சொல்லுவோம் செய்வோம் நன்றி அம்மா. நம்ம நாட்டு சனம் அத்தனைக்கும் இப்போதம்மா.
இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அன்பை பெற்ற
கழக துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் கா பொன்முடி அவர்களின் ஆதரவு பெற்ற இந்தியா கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களி வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு உங்கள் பாதம் தொட்டு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பெருமக்களே, நாடு நல வருஷம் ஒன்றிய அரசுல மந்திரியா இருக்கிற போதே இந்த ஊர் ஒட்டங்காடு வெட்டி எங்க இருக்குன்னு கேட்டா யாருக்கும் தெரியாது. இப்ப எலெக்ஷனுக்கு வந்துவாங்க. திமுக ஆட்சியில இந்த ஊர் எவ்வளவு வளர்ச்சி பெற்றது, இந்த ரோடே அண்ணன் பொன்முடி அவர்கள் போட்டு கொடுத்தா முத முத போட்டார். இப்ப புதுசா கல்யாணம் பண்ணின்னு வந்தவங்களுக்கெல்லாம் தெரியாது. அதனால நீங்க வந்திருக்கிற தாய்மார்கள் நீங்க எல்லாம் உதயசூரியன் சின்னத்துல ஓட்டு போட்டுருங்க. நம்முடைய சொந்த பந்தங்கள் கருங்காலிப்பட்டு, அந்த பக்கம் சிறுவாக்கூர், நம்ம காணை, சித்தாமூர் அந்த பகுதியில் இருக்கிற நம்ம சொந்தத்திலாம் சொல்லி ஒன்னாம் நம்பர் பொத்தானில் இருக்கிற உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள் பெருவாரியான வாக்களித்து பெண்களுக்காகவும் பெண் பிள்ளைகளுக்காகவும் புதிய புதிய திட்டங்களை பதவியேற்ற மூன்று ஆண்டுகளாக அறிவித்துக் கொண்டிருக்கிற அந்த தங்க தலைவர் தமிழக முதல்வரை மகிழ்ச்சிப்படுத்துகிற விதத்தில் நீங்கள் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்கள் பாதங்களில் விழுந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது மாவட்ட செயலாளர் பொன் கௌதம சிகாமணி அவர்கள் உரையாற்றுவார்.
ஒட்டன்காடு வெட்டியில் இவ்வளவு சிறப்பான ஒரு எழுச்சியான வரவேற்பை கொடுத்த சகோதரி அனைவருக்கும் உங்கள் பொற்பாதம் தொட்டு நன்றியை கூறிக்கொள்கிறேன். இதை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த சகோதரர் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஏழுமலை, கிளைக்கழக செயலாளர் வெங்கடேசன், கலியமூர்த்தி, சண்முகம், பி விஸ்வநாதன், புகழேந்தி, செல்லக்குமார், கோதண்டபாணி, சேட்டு என்கிற தியாகராஜன், திருமால், ராமன், ரங்கன், சண்முகம், பஞ்சாட்சரம், கேசவன் உள்ளிட்ட அனைத்து இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைத்து சகோதரர்களும் விழுப்புரம் தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு, நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம், தளபதி மு க ஸ்டாலினின் சின்னம், அண்ணன் உதயநிதி ஸ்டாலினின் சின்னம். நன்றி, வணக்கம். அதே போல் ஈரோடு மாவட்டத்திலிருந்து இங்கே வந்து தேர்தல் பணியாற்றி கொண்டிருக்கிற அண்ணன் அமைச்சர் அண்ணன் முத்துசா முத்துசாமி அவர்களுக்கும், அதே போல மாநில மாணவரணி இணைச் செயலாளர் சகோதரி வீரமணி அவர்களுக்கும், மாநகர செயலாளர் அண்ணன் சுப்பிரமணிய அவர்களுக்கும், அதே போல் அவருடன் வந்து இங்கே தேர்தல் பணியாற்றி கொண்டிருக்கிற அனைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சகோதரர்கள் அனைவருக்கும் விழுப்புரம் தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நன்றியை கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த இந்த பகுதியுடைய கிளைக்கழக நிர்வாகிகளுக்கும் அதே போன்று உறுதுணையாக இருந்த ஈரோடு மாநகர கழகத்திற்கு நன்றி. மாலை சரியாக ஐந்து மணிக்கு இதோ வந்துட்டேன்.